யாய நம ஓம்ீலவர்ணா ஓம் நீலவர்ணாய நம ஓம் நீல நிதய நம ஓம் நிதயே நம ஓம் நசிபூஜிதய நம ஓம் நசிசஞ்சிணே நம ஓம் நசிபாய நம ஓம் நசிப்பிரியாய நம ஓம் ஓம் நகமசஞஞிணே நம ஓம் நித்யாய நம ஓம் நித்ய சூரியா நம ஓம் நிராமயாய நிராமையோ நசீகந்த புஷ்பிரி நம ஓம் நடிலோரா நம ஓம் ரூபாய நம கர்ப்பா நம ீரூபாய நம ஓம் கர்ப்பே நம ஓம் ரூபாய நம ஓம் அகோர ரூபாய நம ஓம் வியா நம குருகௌரீ கேசாய நம ஓம் நிலவஸ்திர மாளிகோஜ்வலா நம ஓம் கட்கஹஸ்தாய நம ஓம் தண்டஹஸ்தாய தண்டஹஸ் ஓம் நம சுவாமினே நம ஓம் பூதசேனாய நம ஓம் பூதூப்பா நம ஓம் பீதாம்பரதரா நம ஓம் பயங்கராய நம ஓம் வைஷாசனாய நம ஓம் பயனாசனாய நம ஓம் தூமிரபத்திரியாய ஓம் தூபகந்த பிரியய நம ஓம் பைரவசேனாதிபத்தையே நம ஓம் வீரபிரசேனாய நம ஓம் கேலீவிலாசாய நம ஓம் மன்மத மன்மூபாயாய நம ஓம் வீர வீரசூரபரா நம ஓம் விர்தாய நம ஓம் சக்தி வாசி நம ஓம் அஜபிரியாய நம ஓம் அஜபல வினோதவோஜ்வலாய நம ஓம் வினோத கிராமரட்சாய நம ஓம் கிராம கிருணீரட்சாய நம ஓம் மண்டலனாய நம ஓம் மண்டல மந்திரூபிணை நம ஓம் மந்திர யிரூபாய நம ஓம் யந்திர மகாக்கா நம ஓம் மகா திவ்ய நம ஓம் திவ்யகந்த ஓம் ரக்த ரத்தப்பிரியாய நம ஓம் దుష్టభయంకరాయ నమ ఓం సురభూజితయ నమ ఓం కృష్ణవర్ణాయమ ఓం కస్తూరితిగోజ్వయనహం పాతుక్వూఠాయ నమ ఓం రుద్రమాయూపిణే నమ ఓం అట్టహాసాయ నమ ఓం రణరంగధీరాయ నమ ఓం మోహణకారాయ నమో క్రోం కర్పణస్వామినే నమ బాత వాసి ధ్యాన కృష్ణవర్ణం చ్విభుజం మోహణాకృతిం ఖడ్గం దండం అభయకరహస్తం స్వామి కర్ప్ప నమోస్ కృష్ణవర్ణాయ ఖడ్గహస్థాయ అశ్వవాహనాయ సర్వాళంకారభూషితాయప్పణస్వామీ నమో నమ తూపర్తె్రంసంగ భూతాం సేనాతి అలంకృతం మధురం గంధం నిర్గచ్చతి భూధాత్మ

కృష్ణవర్ణాయ ఖడ్గహస్థాయ అశ్వవాహనాయ సర్వాళంకారభూషితాయ కరుపణస్వామీ నమో నమ ధ్యాయామి అనువర్తతే రుద్రం సేనాయాం భూత மதுரம் கந்தம் அலங்கிரும் மரம் கதம் நூதாத்மன்தீஷ்டேன மகாகட்கம் பிரயுஜிய

புதானாம் சேனாயாம் எதிஷ்டதி சந்தனேன அலங்கிருதம் முதுரம் கந்தம் நிர்கச்சதி

கட்கம் தண்டம் சுவாமி கருப்பண்ண மோகனாக்கிருதிண்டம் அபயகரம் ஸ்வீ கருப்பமோஸ் கிருஷ்ணவர்ய்ய அஸ்வனா கருப்பண்ண சுவாமி நமோ ரூபம் ருத்ரம் நம்தி அணுவ் சுவங்கூ சந்தனேன சந்தனம் மதுரம் கந்தம் நக்சதி பூதாத்மயத்த చందనభీష్టన ఆనందయతి మహాకడ్గం ప్రయజ్య దుష్టం విగరతి శీఘ్రమ్ ఆగచ్చు కర్పణస్వామీ నమో నమ కర్ప్పణస్వామీ నమో నమ కర్పణస్వామీ నమో నమ కర్పణస్వామీ నమో నమ కర్పణస్వామీ నమో నమ కర్ప్పణస్వామీ నమో నమ కర్పణస్వామీ నమో నమ